Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாசி மகம் திருவிழாவாக கொண்டாடப்படுவது ஏன், அதன் சிறப்புகள் என்ன, மாசி மகம் அன்று பாவங்கள் தீர செய்ய வேண்டிய பரிகாரம் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். மாசி மகம் என்பது மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளாகும். இந்த மாசி மகம் இந்துக்களால் விரதம் இருந்து கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. மாசி மகம் நட்சத்திரத்தன்று புனித நீர்நிலைகள், நதிகள், ஆறுகள் போன்ற நீர்நிலைகளில் நீராடி வர நீராடி வர நாம் பிறவி பெருங்கடலிலிருந்து விடுபடலாம். இவ்வாறு விசேஷம் நிறைந்த திருநாள் ஏன் கொண்டாடப்படுகிறது? எதற்காக இந்த குறிப்பிட்ட நாளை மாசி மகம் என அழைக்கிறோம்? இந்த மாசி மக தினத்தன்று பரிகாரங்கள் செய்வதன் மூலம் எவ்வாறு பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் என்பதை பற்றிய வீடியோ தான் இது. இந்த மாசி மக தினத்தன்று பரிகாரங்கள் செய்வதன் மூலம் எவ்வாறு பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவின் மூலம் நாம் பார்க்க போகிறோம். பௌர்ணமியுடன் கூடிய மாசி மாதம், அதாவது இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் மதுரை யானைமலை யோக நரசிம்மர் கோவில் தெப்பத்தில் திருமோகூர் காளமேக பெருமாளின் யானைமலை முதலை சம்ஹார லீலை மற்றும் கஜேந்திர மோட்சம் போன்ற பல நிகழ்ச்சிகள் நடைபெறும். அன்றைய தினம் நமது நாடுகளில் பல பகுதிகளில் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அவ்வாறு நாசிக், உஜ்ஜயினி, ஹரித்துவார், பிரக்யாராஜ் ஆகிய பகுதிகளில் கும்பமேளா போன்ற திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. புனித நதியில் நீராடி இறைவனை வழிபடும் அந்த அற்புத திருநாளில் நம் நாட்டு பக்தர்கள் மட்டுமல்லாமல் பல நாடுகளில் இருந்து வந்தவர்களுமே புனித நீராடி கொண்டாடி மகிழ்கின்றனர். இந்த அற்புத நிகழ்வு மாசி மகம் அன்றுதான் நடைபெறுகிறது. தமிழகத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவில் தெப்ப குளத்தில் மாசி மக திருவிழா கோலாகலமாக நடைபெறுவது வழக்கம். குரு பகவான் ஆண்டிற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்வார். அப்படி சிம்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கும் வருட மாதம் மாசி மாத பௌர்ணமி அன்றுதான் அன்றுதான் மகாமகமும் கொண்டாடப்படும். இவ்வாறான அற்புத தினத்தில் மக்கள் புனித நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, சிந்து, நர்மதா, காவேரி போன்ற பனிரெண்டு புனித நீர்நிலைகளில் நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்வதற்காகவே இந்த திருவிழா நடைபெறுகிறது. அன்றைய தினத்தில் கடலில் நீராடி வழிபடுவதாலும் பாவங்களிலிருந்து விடுபட முடியும் என்று நம்பப்படுகிறது. மாசி மகம் என்பது தீர்த்த நீராடலுக்கு முக்கியத்துவமாக இருக்கிறது. மகத்தில் பிறந்தால் ஜகத்தை ஆளலாம் என்பது ஆன்மீக பழமொழி. அதாவது மகம் ராசியில் பிறந்தவர்கள் இந்த உலகத்தையே ஆளும் வல்லமை படைத்தவர்களாக இருப்பார்கள்.
ஆண் குழந்தை வேண்டும் என நினைப்பவர்கள் மாசி மக திருநாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட அவர்கள் நினைத்த வரம் கிடைக்கிறது. மக நட்சத்திரத்தை பித்ரு தேவ நட்சத்திரம் என அழைப்பார்கள். எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதாக இருந்தாலும் பித்ருக்களுக்கு பூஜை செய்த பின்னர் தான் துவங்கப்படுகிறது. எனவே மாசி மகம் அன்று பித்ருக்களுக்கு பூஜை செய்வது சிறந்த பலனை கொடுக்கிறது. முன் ஜென்மத்தில் செய்த சகல பாவங்கள் அனைத்தும் மாசி மக தினத்தன்று புனித நீராடுவதன் மூலம் அனைத்து தோஷங்களையும் நீக்கிவிடுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.